ஹலோ எவ்ரிவன், இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் TNPSCயில் வந்த ஒரிஜினல் கொஷினை எடுத்து அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அது சம்மந்தப்பட்ட தகவலையும் நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது 2022 Group -4 வந்த ஒரு பாலிட்டி கொஷின். என் பேர் Kumar, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, கேள்வியை பார்ப்போம். பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது பேராணைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் போடுறதுங்க. இதை பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு ஆர்டர் போடுறது தான் பேராணை. அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? உயர்நீதிமன்றத்திட்ட இருக்குது. அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை சட்டப்பிரிவு 32 மற்றும் 226. இதை நோட் பண்ணிட்டீங்க இல்லையா? இந்த பாயிண்ட் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. 10ஆம் வகுப்பில் மாநில அரசாங்கம்னு ஒரு பாடம் இருக்குது, அதில் இதை டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 10ஆம் வகுப்பில் இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பாடம் இருக்குது, அதுலேயே வந்து நீதி பேராணைனா என்ன அப்படிங்கிறத விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டையும் நம்ம பார்ப்போம். முதல்ல மாநில அரசாங்கம் அப்படிங்கிற பாடத்தை பார்ப்போம். இதில் தான் இந்த ஆர்டிகலை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு 226, 226வது சட்டப்பிரிவு அடிப்படையாக வச்சு உயர்நீதிமன்றம் நீதி பேராணையை வெளியிடலாம். அதாவது ஹைகோர்ட்டுக்கு 226 ஆர்டிகல் வருதுங்க. அதாவது நீதி பேராணையை ஹைகோர்ட்டு மட்டும்தான் போட முடியுமான்னு கேட்டால் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டும் போடலாம். அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு என்னது? ஆர்டிகல் 32. 32 அடிப்படையாக வச்சு உச்ச நீதிமன்றமும் நீதி பேராணையை வெளியிடலாம். ஓகே, பார்த்தாச்சு இல்லைங்களா? அப்போ ஹைகோர்ட்டுனா 226, சுப்ரீம் கோர்ட்டுனா 32. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். அடுத்து இந்த நீதி பேராணைனா என்ன நமக்கு தெரியணும்ல, அதை கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நீதி பேராணையை எதுக்கு போடுறாங்கன்னு பார்ப்போம். அடிப்படை உரிமை மீறப்பட்டால், அடிப்படை உரிமை மீறப்பட்டால் நீதி பேராணையை போடுவாங்க. அடிப்படை உரிமை மீறப்பட்டா அப்படின்னா அதை அடுத்து பார்ப்போம். இந்த இடத்துல இந்த ரெண்டு சட்டப்பிரிவு இருக்கு இல்லையா, இது அடிப்படையாக வச்சு 5 வகையான நீதி பேராணையை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் போடலாம். ஆனால் இதில் யார் அதிகமாக இந்த சட்டப்பிரிவை யூஸ் பண்ணுறாங்க, யாருக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கு தான் தேவைப்படுது. அதிகமாக பயன்படுத்துகிறதே உயர்நீதிமன்றம் தான். நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு எனக்கு இந்த மாதிரியான அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டிருக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு கோர்ட்டில் வழக்கு தொடுத்தோம்னா ஏற்றுக்க மாட்டாங்க. நீ முதல்ல ஹைகோர்ட்டுக்கு போப்பா, அங்கே முடிச்சுட்டு நீ அப்புறம் வாப்பான்ருவாங்க. அப்போ அதிகமாக பயன்படுத்துறது யார்? உயர்நீதிமன்றம் தான். இதை நீங்கள் Group 2 மெயின்ஸுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. 5 வகையான நீதி பேராணை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா, அதை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா அடிப்படை உரிமை மீறப்பட்டால் அதை பெறுவதற்காக பயன்படுத்துவாங்க. அடிப்படை உரிமையை பற்றி எங்கே சொல்லியிருக்கிறாங்க? இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பகுதி 3ல் சட்டப்பிரிவு 12லிருந்து 35 வரைக்கும் அடிப்படை உரிமையை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஒரு குடிமகனுக்கு என்னென்ன உரிமை இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாங்க. எங்கே பேசியிருக்கிறாங்க? அரசியலமைப்புடைய சட்ட பகுதி 3.
பகுதி 3ல் சட்டப்பிரிவு 12லேருந்து 35 வரைக்கும் பேசியிருக்காங்க. சரி, அடிப்படை உரிமையை எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க? அமெரிக்காவிலேருந்து எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் கேள்வியாக கேட்பாங்க. அடிப்படை உரிமை எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அடிப்படை உரிமை இப்போ எத்தனை இருக்குது? எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது முன்னாடி 7 இருந்தது, இப்போ இருக்கிறது எவ்வளோ? இப்போ 6 தான் இருக்குது. ஏன் 7 இருந்தது இப்போ 6 தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்துரிமை, அதை வந்து சட்ட உரிமையை மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ 6 அடிப்படை உரிமை இருக்குது. ஓகே, பார்த்தாச்சு. அப்போ அடிப்படை உரிமை இருக்கிறதுனால அரசியலமைப்புடைய பகுதி 3 இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்தியாவுடைய மகாசாசனம் எதுன்னு கேட்பாங்க, பகுதி 3. அடுத்தது ஆர்டிகல் 32க்கு நம்ம வர்றோம். ஆர்டிகல் 32 தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம 226 பார்த்தோம் இல்லையா, அதுவும் முக்கியம்தான், 32 முக்கியம்தான். 32ல் தான் அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமையை பற்றி பேசியிருக்கிறாங்க. இந்த 32 அப்படிங்கிற சட்டப்பிரிவு யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வருது. உச்சநீதிமன்றம் இந்தியாவுடைய அரசியலமைப்பின் பாதுகாவலன். ஸோ இதையும் கேட்பாங்க, அரசியலமைப்பின் பாதுகாவலன் யாருன்னு கேட்பாங்க, உச்சநீதிமன்றம். ஹைகோர்ட்டுன்னு போடக்கூடாது, உச்சநீதிமன்றம் தான். அடுத்து இன்னொரு பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லிட்டு டாக்டர் PR Ambedkar அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. 32வது சட்டப்பிரிவு தான் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. சொன்னது யார்? Doctor PR Ambedkar. அடுத்தது நீதி பேராணைன்னு பார்த்தோம்ல, நீதி பேராணை எத்தனை இருக்குதுன்னா 5 வகையான நீதி பேராணை இருக்குது, 5 இருக்குதுங்க. அது என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாமா? முதல் நீதி பேராணை வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆட்கொணர் நீதி பேராணைனா சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க, இல்லை ஒருத்தரை கடத்திட்டு போயிட்டாங்க, ஆள் எங்கே இருக்கிறானே தெரியல அப்படிங்கும்போது கோர்ட்டில் போய் வழக்கு தொடுத்து இந்த மாதிரி இவரை காணோம் அப்படின்னு வழக்கு தொடுத்தாங்கன்னா அந்த கோர்ட்டு வந்து ஆர்டர் போடும். அதாவது ஹைகோர்ட்டு போடலாம், இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு போடலாம். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து மிஸ் ஆகிட்டார், அவரை கொண்டாந்து இப்போ உடனே வந்து இங்கே நிப்பாட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போடும். அதுதான் ஆட்கொணர்வு நீதி பேராணை. அடுத்தது கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, மேண்டமஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு வேலை நடக்கலை அப்படின்னா அதற்கு எதிராக இதை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ ஏதோ ஒரு ஆஃபீஸில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு சான்று தேவைப்படுது, அந்த சான்றை கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இவர் வந்து கோர்ட்டில் வந்து கேஸாக போட்டார்னா அந்த கோர்ட் என்ன சொல்லணும்னா இவருக்கு இந்த சான்றை கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் போடும். அதுதான் வந்து கட்டளையுறுத்தும் நீதி பேரணை, மேண்டமஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இங்கிலீஷ் வேர்டெல்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தடையுறுத்தும் நீதி பேரணை, பிரெஹிபிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு கீழ் நீதிமன்றம் சுதந்திரமாக தன்னுடைய எல்லையை மீறி செயல்படும் பொழுது, அதாவது ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? அதாவது உச்ச நீதிமன்றம் சொல்கிறத தான் மற்ற எல்லா நீதிமன்றமும் கேட்கணும். அதே மாதிரி ஹைகோர்ட் சொல்கிறத மாநிலத்தில் இருக்கிற எல்லா நீதிமன்றமும் கேட்கும். அப்படி கேட்காம இல்லைடா நான் என் பாட்டுக்கு என் இஷ்டம் போல் செயல்படுவேன் அப்படின்னா விட்டுருவாங்களா? அப்படி விடக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இந்த தடையுறுத்தும் நீதி பேரணை வச்சுருக்கிறாங்க. இந்த தடையுறுத்தும் நீதி பேரணையை பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிங்க, இதை வந்து நீதிமன்றங்களுக்கு மட்டும்தான் இந்த கோர்ட்டுகள் வந்து வழங்குவாங்க, மற்ற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. நீதிமன்றங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
அடுத்து ஆவணக்கேற்பு பேராணை, செர்சியோரரின்னு சொல்லுவாங்க. அதாவது கீழ் நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எப்படி கொடுத்தாங்க, ஏன் எதை வச்சு கொடுத்தீங்க நீங்கள், அந்த எவிடன்ஸை காட்டுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கேட்கலாம், உயர்நீதிமன்றம் கேட்கலாம். இல்லை அவங்க கேட்காம கூட இல்லைப்பா இந்த எவிடன்ஸை அந்த கோர்ட்டில் நீ சப்மிட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதுக்காகத்தான் ஆவண கேட்பு பேராணை இருக்குது. இதை செர்சியோரரின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா தகுதி முறை வினவும் நீதி பேராணை, குவாரண்டோன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பாக தகாத முறையில் கவர்மெண்ட் ஆஃபீஸை கைப்பற்றுவது. கைப்பற்றுவது அப்படின்னா அதாவது ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் கவர்மெண்ட் போஸ்ட்டில் போய் உட்கார முடியும். அந்த எலிஜிபிள் கேட்டகரியே இல்லைன்னா அவர் போய் திடீர்னு போய் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று பண்ணி போய் உட்காந்துறாருன்னா நீ எப்படி இந்த வேலைக்கு வந்த, உனக்கு எல்லா தகுதியும் இருக்குதா அப்படிங்கிறத இந்த கோர்ட்டுகள் வந்து கேட்கும். கேட்டுட்டு அவருக்கு தகுதி இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணும், இல்லைன்னா என்ன பண்ணும், அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணிடும். அந்த அதிகாரம் இருக்கிறதா வந்து குவாரண்டோ அப்படிங்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தமிழில் என்ன பேர், இங்கிலீஷில் என்ன பேருங்கிறதையும் படிச்சுக்கோங்க. அப்படியும் கேட்பாங்க. திடீர்னு வந்து ஹேபியஸ் கார்பஸ்ன்னு தமிழில் அப்படியே tnpsc தமிழ்லேயே கேட்பாங்க, அதாவது இங்கிலீஷ் கூட போட மாட்டாங்க. ஹேபியஸ் கார்பஸ் என்பது என்ன அப்படி கூட கேட்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. இல்லைன்னா பொறுத்துகளை கேட்கலாம். ஹேபியஸ் கார்பஸ்னால் எது அப்படின்னு சொல்லிட்டு இந்தாண்ட இங்கிலீஷ் வேர்டு அந்த தமிழ் வேர்டு கொடுத்துட்டு நீங்கள் பொறுத்துங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. இதே மாதிரி தினம் ஒரு ஜிகேங்கிற தலைப்பில் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட் இந்த வீடியோ கீழே இருக்குது. மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, வீடியோக்கு லைக் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. நாங்கள் நிறைய எஃபர்ட் போட்டு தான் வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் இப்போ பாப்பப்பில் வந்து அடுத்த வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு முக்கியமான tnpsc கொஸ்டினை பார்ப்போம்.